போதிய வசதிகளோடு அந்த கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகின்ற வைபவத்திற்கு அந்த பகுதி பாலப்பணிகள் நடந்து கொண்டிருந்தது. பாலப்பணிகளையும் தற்காலிகமாக நிறுத்தி அந்த பாதையை மக்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு ஒரு மாத காலத்தில் செப்பனிட்டு பக்தர்கள் வெள்ளமென வந்தபோதும் அந்த இடங்கள் பக்தர்களின் போதிய பயன்பாட்டிற்கு இருந்தது. நேற்றைக்கு அழகர் ஆற்றிலே இறங்குகின்ற நிகழ்ச்சியில் நீதிபதிகள் உட்பட அனைத்து தரப்பட்ட மக்களும் பங்கேற்று மகிழ்ச்சியோடு இறை தரிசனத்தை மேற்கொண்டார்கள். நேற்றைக்கு கண்ணகி கோயிலுக்கும் நானும் எங்கள் துறையுடைய ஆணையாளர், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும், அந்த மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று நேற்றைக்கு அந்த பகுதியை சென்று கண்ணகி கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், கோயில் புனரமைக்கின்ற பணி, அந்த கோயிலுக்கு வருகின்ற பாதைகள் சீரமைப்பது குறித்து ஆலோசனை மேற்கொண்டோம். அதையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று கண்ணகி கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், திருக்கோயில் புனரமைப்பு பணிகளை நேற்றையிலிருந்து அதற்குண்டான சாத்தியக்கூறுகள், மற்ற நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலுவை வழக்குகள் போன்றவற்றை தொடர் நடவடிக்கையின் மூலம் அடுத்த ஆண்டு பக்தர்களுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் முடிந்த அளவிற்கு தொடர் நிகழ்ச்சியாக பக்தர்களுடைய தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்குண்டான நடவடிக்கைகளை இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொள்ளும். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இது குறித்த நிலைமையை எடுத்து கூறி பணிகளை இரண்டு மாநிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பதால் இரண்டு மாநில அரசுகளும் உயர் அதிகாரிகளும் கலந்து பேசி சுமூகமான ஒரு சூழ்நிலையில் அந்த திருக்கோயிலுக்கு, கண்ணகி திருக்கோயிலுக்கு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வருகின்ற மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருவதற்குண்டான முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொண்டது.
ஆனா இப்போ சிஎம் தேசிய கொடி ஏந்தி இப்போ பேரணி பண்ணாரு, போர் நிறுத்தத்துக்கு அது வருகை அப்படிங்கும்போது பாஜகவும் நாங்கள் ஒரு பத்து நாள் தமிழ்நாடு முழுவதும் தேசிய கொடி ஏந்தி இந்த சாதனைகளை எடுத்து சொல்ல போறோம்னு சொல்லியிருக்காங்க.
நாடு ஒற்றுமை, இன ஒற்றுமை போன்றவைகளை வலியுறுத்துகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பிரிவினைவாதத்தால் நாடு துண்டாடப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். நம் நாடு நம் மக்கள் என்ற வகையிலே எந்த அநீதியும் ஏற்பட்டாலும் அதற்கு எதிர்ப்பாக குரல் கொடுப்பதும், அந்த அநீதிகளை ஒழிப்பதற்காக எடுக்கின்ற முயற்சிகள் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருந்தாலும் அதற்கு துணையாக நிற்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை கொள்கை. ஆகவே அந்த வழியில் நாட்டிற்கே முன்மாதிரியாக நாலரை கிலோமீட்டர் தேசிய கொடியை ஏற்றி அனைத்து தரப்பட்ட மக்களும், முன்னாள் இராணுவத்தினர், என்சிசியை சார்ந்தவர்கள், சாரண இயக்கத்தை சார்ந்தவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அப்படி என்று அனைத்து தரப்பட்ட மக்களும் பங்கேற்று மிக பிரம்மாண்டமான அளவில் ஒன்றியத்தினுடைய இந்த இராணுவ தாக்குதலை, பாகிஸ்தானுடைய இராணுவ தாக்குதலை அதேபோல் தீவிரவாத தாக்குதலை ஒன்றிய முறியடிப்பதற்கு எப்படி இராணுவத்தின் மீது அனைவருடைய பார்வை பொதிந்திருந்ததோ அதேபோல் ஒன்றியத்திலே இருக்கின்ற அனைத்து மாநிலத்தின் பார்வையும் எங்கள் முதல்வர் அவர்கள் நடத்திய அந்த இந்திய இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து நடத்திய அந்த பேரணி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. அந்த வகையிலே நாட்டினுடைய ஒற்றுமைக்கு என்னாலும் தேசிய கொடியை உயர்த்தி பிடிப்பவர்
ஆனால் இப்போ அந்த பாடி கோயிலில் ஒரு இஷ்யூ வச்சுதானே தரிசன டிக்கெட் வாங்குறதுல ஸ்கேனிங்கில் தனிப்பட்ட நபருக்கு.
என்ன விஷயம்? நிச்சயமாக தவறு யார் செய்திருந்தாலும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். திங்கட்கிழமை செய்தியாளர் தான் அதை கவனத்துக்கு கொண்டு வந்தார். அது குறித்து எங்களுடைய இணை ஆணையாளர் முல்லை அவர்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தவறு நடந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நடவடிக்கை.
ஆனால் அதே போல் அந்த அறங்காவலர் குழு தலைவருடைய அவங்க பதவிக்காலம் முடிஞ்சிச்சு. ஆனால் கோவில் சார்பாக வச்சிருந்த பேனர் எல்லாத்தையுமே தலைவர் அப்படின்ற மாதிரி பேர் போட்டு தான் வச்சிருந்தாங்க. ஸோ அது.
அது ஏதாவது தவறுகள் இருந்தால் அது புறக்கணிக்கப்படும். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு.